Welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான ரிசல்ட் அப்டேட் பற்றிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சற்று முன் ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தகவல் நீங்கள் எல்லாருமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்ன அப்படின்னா, டோட் வெப்சைட்டு நீங்கள் போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சைட் வந்து தற்சமயம் வந்து வேலை செய்யவில்லை. ஸோ வேலை செய்யவில்லை அப்படின்னா என்னென்னா, அவங்களுடைய சர்வர் வந்து அப்டேட் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ரிசல்ட்டு வந்து அந்த வெப்சைட்டில் தான் நம்மளுக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ அதனால் அந்த அப்டேஷன் பணிக்காக அந்த சைட் வந்து தற்சமயம் ஓப்பன் ஆகாமல் இருக்கலாம். ஸோ ரிசல்ட்டு எப்போ வேணாலும் வரலாம். ரிசல்ட்டு சம்மந்தமான அப்டேட்டு, ரிசல்ட் வந்தால் பார்க்கக்கூடிய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் லைவ் அப்டேட் நம்மளுக்கு கொடுத்துட்டே வரும். நீங்கள் எப்போ கிளிக் பண்ணி பார்த்தாலும் ஸோ அந்த பேஜை வந்து சேவ் பண்ணி வச்சுங்க, கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லைனா வீடியோவில் திருப்பி போயிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து உடனுக்குடன் வந்து ரிசல்ட் சம்மந்தமான அப்டேட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம தனியாக வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிங்க. டிப்ளமோ ரிசல்ட் அப்டேட்டு ஸோ அந்த குரூப்பில் வரும். ஸோ உடனடியாக இந்த வேலையை வந்து நீங்கள் செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு விரைவாக வரப்போகுது. Thanks for வாட்சிங். நன்றி.